பிரியமானவர்களே, எங்களை நேசித்து பலப்படுத்தி வழிநடத்துகிற ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். திருமறையின் அதிகமான இடங்களில் பயப்படாதே பயப்படாதே என்று ஆண்டவர் கூறுகிறார். சங்கீதம் 118:6, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆதியாகமம் தொடக்க நூல் 15:1, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே கலங்காதே, நானே உன் கடவுள், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன், சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார். நாங்கள் வாசிக்க கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கடவுள் எமக்கு இன்று கொடுக்கிற வார்த்தை பயப்படாதே. பயம் நம் எல்லோரின் வாழ்விலும் உள்ளது. நாங்கள் வாசித்த வார்த்தைகளை பார்க்கும்போது ஆய்வுகள் சொல்லுகிறது 500க்கு மேற்பட்ட பயங்கள் மக்கள் மத்தியில் இருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு ஃபோபியா என்று பெயர் வைத்துள்ளார்கள். சூஃபோபியா மிருகங்களுக்கு பயம், அரித்மோஃபோபியா எண்களுக்கு பயம், கணிதத்துக்கு பயம், குரோமோஃபோபியா நிறங்களை கண்டாலே பயம், கெமோஃபோபியா திருமணம், காதல் போன்றவைகளை கண்டாலே பயம். ஆகவே பயம் பால் குடிக்கும் பிள்ளை தொடங்கி வயது போன வயோதிபர் வரை நீண்டு கொண்டே செல்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலே பல்வேறு பிரச்சனைகளோடு, பயத்தோடு, வேதனையோடு இருப்பவர்களுக்கு வாழ்வே ஒரு பயமாக காணப்படுகிறது. இந்த வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கும் பொழுது கடவுள் எங்களுக்கு வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான காரணி, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பிரியமானவர்களே, கடவுள் எங்களை பலப்படுத்துகிறார். அவருடைய அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ திகையாதே கலங்காதே, நானே உன் கடவுள், நானே உனக்கு உதவி செய்வேன். தனித்தவனுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எமக்கு கடவுள் சொல்லுகிறார், தனியாய் இருக்கும் எங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு யாருமே இல்லை, யாருக்கிட்ட என் கவலையை சொல்வது, யார் எனக்கு உதவி செய்வா என்று யோசனையோடு இருக்கும் எங்களை பார்த்து சொல்லுகிறார். எமது பேரை வைத்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாதே கலங்காதே, நானே உன் கடவுள். அது மட்டும் சொல்லவில்லை, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன். அன்பானவர்களே, கடவுள் எங்களோடு இருக்கிறார். அவர் எங்களை பலப்படுத்துவராக இருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நாளிலே கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பயங்களை நீக்கி வழி நடத்துவாராக.